om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்காக நான் கொண்டு வந்த ரெண்டுல ஒன்னை தொற்று விட்டாய்தானே? விபூதியை தொட்ட உனக்கு வெற்றி வந்து சேரும். தங்கத்தை தொட்ட உனக்கு உன் வாழ்க்கை பொற்வாழ்க்கையாக பொற்காலமாக மாறும். ஆம் என் செல்வமே, நீ எதை தொட்டிருந்தாலும் அது கண்டிப்பா உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அழகான விஷயமாகத்தான் மாறப்போகுது. என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் இது ரெண்டுல ஒன்றை தொட சொன்னேன். உன் வாழ்க்கையில இருந்த துக்கத்தையும் துயரமான நாட்களையும் நீ கடந்து வந்துட்ட. இனிமே உன் வாழ்க்கையின் சிறந்த அழகான சந்தோஷமான நாட்களை நீ வாழுவாய் என் செல்வமே. நீ எது வேணும்னு என்கிட்ட கேட்டு வந்தியோ அதை நிச்சயமா நான் உனக்கு கொடுப்பேன். நீ எதற்காகவும் அவசரப்படாதே. உனக்கு எவ்வளவு பொறுமை இருக்கோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையில நடக்க போற நல்ல காரியங்களுக்காக இப்போதே நன்றி சொல்லிவிட்டு அதை பெற தயாராகு. பொறுமையாக நீ இருந்தீனா உனக்கு பொக்கிஷமான வெற்றிகரமான வாழ்க்கையவே நான் அமைச்சு கொடுத்துருவேன். நம்பிக்கைதான் உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதம். இப்போது வேணும்னா உன் வாழ்க்கையில எதுவும் சரியாக நடக்காம இருக்கலாம். ஆனா என் மேல நம்பிக்கை வச்சு பொறுமையாக இருந்தால் நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையும் இனி சற்றும் தாமதமாக்காமல் விரைவாக சரியாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. இப்போது நீ கவலை கொள்ளும் விஷயங்களையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு மனசை அமைதியாக வைத்துக் கொள்வதுதான். உன் விதியை மாற்றி எழுதி உன் துயரங்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை தர்றேன். இப்போது இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் கடந்து செல்லும் மேகங்களைப் போல உன் வாழ்க்கையை விட்டு காணாம போக போகுது. உன் கூட இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் கலங்கவோ கவலைப்படவோ கண்ணீர் விடவோ அவசியமில்லை. உனக்கு என்ன துயரம், உன் மனசுல என்ன வருத்தம் என எல்லாமே எனக்கு தெரியும். உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அசைவையும் நீ யோசிக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த murugan நிச்சயம் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டுட மாட்டேன். உன் முயற்சிகள் வீணாகாத அளவுக்கு உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தாமதமானாலும் நான் உனக்காக சரியான பாதையை தயார் செஞ்சு வச்சிருக்கேன். நீ எப்போதும் மனம் தளர வேண்டாம். உன் உழைப்புக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் அருளால உன் வாழ்க்கையில நான் வெற்றி கதவுகளை திறந்து வைக்க போறேன். உடல் வலியால் தளர்ந்தாலும் நீ மனம் சோர வேண்டாம். உன் ஒவ்வொரு மூச்சிலும் இந்த murugan நான் கலந்தே இருப்பேன். நீ ஆரோக்கியமா நல்லபடியா வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் செய்கிறேன். உன் வீட்டில் இருக்க சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் மனச்சுமையும் வருத்தங்களும் அனைத்துமே உன்னை விட்டு விலகி போகும். இனி உன் குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலச்சி நிரந்தரமா இருக்கும்படி நான் செய்ய போறேன். அன்பும் ஒற்றுமையும் மீண்டும் மலரும்படி நான் வழிகாட்டுறேன்.
நீ என் மேல நம்பிக்கை வச்சினா இந்த murugan நானே உனக்கு துணையாக இருந்து உன் இல்லத்தை பாதுகாப்பேன் என் செல்வமே. அன்றாடம் நீ படும் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனால நீ கவலைப்பட வேணாம். உனக்கான நல்ல வாழ்க்கை கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வரும் என இப்போது ஆசீர்வதிக்கிறேன். நீ மனசுல வச்சிருக்க அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி தாமதமாகும் விஷயங்கள் அனைத்தையும் சரியான சிறந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறேன். இனி கூடிய சீக்கிரம் உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோட இருந்தினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இப்போது உன்னை பின்தொடர்ந்து வரும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். இருள் சூழ்ந்திருக்கும் உன் பாதையில் உனக்கு வழிகாட்டும் விளக்காக நான் இருக்க போறேன். இனி எந்த சிரமமும் உன் முயற்சிகளை முறியடிக்காது. என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கி நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நல்லதை நான் உனக்கு தரப்போறேன். உன்னுடைய கவலைகளையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டு உன்னுடைய தினசரி வேலையையும் கடமைகளையும் சரியாக சலனமின்றி செய்ய பழகு. முடிஞ்சா மற்றவங்க மேல அன்பு செலுத்து, முடிஞ்சா எல்லாருக்கும் உதவி செய். நீ என்ன தேடி திருச்செந்தூருக்கு வரணுன்ற அவசியம் கூட இல்லை. நீ எங்க இருந்தாலும் கண்களை மூடி முருகான்னு என்னை கூப்பிட்டினாலே நான் உன் பக்கத்துல உனக்காக ஓடி வந்து நிற்பேன். உன் மூச்சிலும் இதய துடிப்பிலும் கலந்திருக்கும் இந்த murugan நிச்சயம் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் கஷ்டம்தான். நீ அழுதினா நானும் கண் கலங்கி போவேன் என் செல்வமே. உன்னை தாங்கி கொண்டு உன் துயரத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இது ரெண்டுல ஒன்றை தொட சொன்னேன். இதை தொட்ட உன் மனபாரம் அனைத்தையும் போக்கி எல்லா விஷயங்களும் உனக்கு சுலபமாக இலகுவாக உனக்கு சுபமாக சாதகமாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு நிலையான நிரந்தரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரேன். நீ எப்போதும் எதற்காகவும் கலங்காதே, கண்ணீர் விடாதே. உனக்கு என்ன துயரமென எனக்கு நல்லா தெரியும். உன் துயரத்தையும் துக்கத்தையும் போக்கி உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி உனக்கு நல்ல காலம் வரும்படி நான் செய்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் என் மீது நம்பிக்கை வை. இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட்டுட்டு விலகி போக மாட்டேன். உனக்கு நிழலாக எப்போதும் உன் கூடவே நான் இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாமேன் செல்வமே. இப்போது குழப்பமாக இருக்கும் உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு என் பாதுகாப்பில் உன்னை பத்திரமாக வாழ வைக்க போறேன். இன்னையிலிருந்து உன் வாழ்வின் சிறந்த பக்கங்களை நீ பார்க்க போற. நம்பிக்கையோட இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். உன் வாழ்க்கையில இனி வரப்போற நாட்கள் எல்லாம் ஒளிமயமான நாட்களாக இருக்க போகுது. உனக்கு நல்ல உடல் நலம் கிடைக்கும். உன் வீட்டில் வளம் நிறைஞ்சு செல்வம் உண்டாகும். நிதி முன்னேற்றமும் செல்வமும் மிக பெரிய அளவில் உன்னை வந்து சேரும்படி நான் செய்கிறேன். இனிமே ஏன் ஆசீர்வாதத்தோட நீ அழகான நாட்களை வாழப்போகிறாய்.
எத்தனை நாட்களாக ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து நீ காத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பொறுமையை பார்த்த நான் உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்ற ஓடி வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்பே உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஆசீர்வாதமாக இருக்கும். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். என் அன்பு குழந்தையான நீ எதற்காக காத்திருக்கிறாய் என்பது எனக்கு நல்லா தெரியும். நீ காத்திருப்பது அவ்வளவு சுலபமாக உனக்கு கிடைக்காததால நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்கன்றதும் எனக்கு தெரியும். அதனால தான் உன் கஷ்டத்தை போக்கி கவலைகளை நீக்கி உன் கற்பனைக்கும் மேலான உயர்வை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போறேன். நீ எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயம் உனக்கானது உன்னை வந்து சேரும்படி நான் செய்றேன். உன் குழந்தைகளின் சிரிப்பு உனக்கு எவ்வளவு முக்கியன்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் குழந்தைகளையும் நல்லபடியாக தாங்கி பிடிச்சு உயர்த்தி நீங்கள் எப்போதும் சந்தோஷமா நல்ல நிம்மதியோடு வாழும்படி செய்ய வந்திருக்கேன். என் அருளால இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும். உன் குடும்பத்தில் இப்போது இருக்கும் கவலைகளில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இனி எல்லா நாளும் என் ஆசீர்வாதத்தோட நீ அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழப்போற. உன் மன சுமையையும் பாரத்தையும் நீ ஏன் தோல்ல இறக்கி வச்சிடு. நானே உன்னை வழி நடத்துறேனேன் செல்வமே. நீ தனிமையில தனியாக தவித்து சோர்ந்து போய் இருக்கதாலதான் அந்த தனிமையை உடைப்பதற்காக இந்த murugan வந்திருக்கேன். உனக்கு துணையா நான் இருக்கும்போது உன் பயணத்தை நீ சுமையாக நினைக்க வேண்டாம். என் ஆசீர்வாதத்தால உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. மற்றவங்க யாரும் உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் உன்னை முழுவதுமாக புரிந்த இந்த murugan சொல்றேன். உன் மனவேதனைகளை நீ சொல்லாட்டியும் நான் நிச்சயம் அறிவேன். ஒருபோதும் உன்னை தனியாக விடமாட்டேன். என் கரங்களில் என் பாதுகாப்பில் உன்னை பத்திரமாக வாழ வைக்கிறேன். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில இருளை கரைந்து உனக்கு ஒளியாக நான் எப்போதும் இருப்பேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் உன் மனசு பட்ட வேதனைகளுக்கும் ஒரு முடிவு வரப்போகுது. நீ விரும்பிய அனைத்தும் இனி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எடுக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது என் அருளும் ஆசிகளும் சேர்ந்து உனக்கான நல்லதை நிச்சயம் நடத்தி கொடுக்கும். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு இனி எல்லா வகையிலும் நல்லது நடந்தே தீருமேன் செல்வமே. எத்தனை முறை நீ கண்ணீர் சிந்தாலும் அத்தனை முறையும் உன் கண்ணீரை துடைப்பவனாக நான் தான் இருப்பேன். எனக்குள் நீ எப்போதும் இருக்கிறாய். என் மனசுக்கு பிடிச்ச என் செல்ல பிள்ளையான உனக்காகவே நீ தேடியதையெல்லாம் உன் கைகளில் வந்து கொடுக்க போறேன். எப்பவும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. நீ தேடுறது உனக்கு கிடைக்கலன்னா அது உனக்கு சரியா வராது. உனக்கு தேவையானதை நீ தேடணும்னு தான் அர்த்தம். உனக்கு எது தேவையோ உனக்கு எது சரியா வருமோ அதை மட்டும் நீ தேடுனினா அதை சுலபமாக உன் கைகளை நான் வந்து ஒப்படைச்சிருவேன்.
வாழ்க்கை எப்போதும் நீ எதிர்பார்ப்பது போலவே இருக்காது. சில நேரம் கஷ்டம், கவலை, சில நேரம் சந்தோஷம், மகிழ்ச்சின்னு சுழற்சி முறையில தான் மாறி மாறி வரும். இருள் உன்னை சூழ்ந்திருந்தாலும் அதை தாண்டி உனக்கான வெளிச்சத்தை நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கும் கவலைகளையும் கஷ்டங்களையும் துயரத்தையும் நீக்கி உன் கனவை நனவாக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற போராட்டங்களும் துன்பங்களும் முடிவுக்கு வரப்போகுது. உன்னுடைய பொறுமையும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் நான் அறிவேன். உன் பிரார்த்தனைகளுக்கான பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் காது கொடுத்து கேட்ட இந்த murugan நீ வாய் திறந்து கேட்காத பல விஷயங்களையும் சேர்த்தே உனக்கு சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். உன் ஆசைகளையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நன்கு அறிந்த நானு அது அனைத்தையும் உன் விருப்பம் போல உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். உன் மனசுக்குள்ள குடியிருக்கிற நானே உனக்கு மன அமைதியை தரும் விஷயங்களை செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ வேணாம். உன் மனதில் கவலைகளையும் அச்சத்தையும் சுமந்து கொண்டு கஷ்டப்படாதே. நான் உன் கூடவே தானே இருக்கேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் பேச்சிலும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவலையில கலந்து கொண்டிருக்கும் இந்த murugan உன் கர்ம வினைகளை காணாமல் போக செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு ஆறு போல, நதி நீர் போல. சில நேரங்களில் நதி நீர் அமைதியாகவும் சில நேரங்களில் வேகமாக ஓடி சத்தம் கொடுத்துக்கிட்டே அலைகளாகவும் போய்கிட்டே இருக்கும். எவ்வளவு பெரிய அலை வந்தாலும் நீ தள்ளாடவோ தயங்கவோ வேண்டாம். ஏன்னா உனக்கு படகாக நான் இருந்து உன்னை பாதுகாப்பான இடத்துல கரை சேர்த்துருவேன். உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில வெற்றியை உண்டாக்கி தருவேன். இதுவரைக்கும் நீ பார்க்காத மகிழ்ச்சியையும் அடைந்திராத சந்தோஷத்தையும் அமைதியையும் வெற்றியையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ என்கிட்ட எதிர்பார்த்ததை விட, நீ என்கிட்ட கேட்டதை விட அதிகமானதை தான் உனக்கு அள்ளி தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில துன்பங்களுக்கு இடமே இல்லை. உன் வாழ்வின் சிறந்த நாட்கள் வரப்போகுது. இதுவரை நீ கண்ட கனவுகளும் உனது கடின உழைப்பும் நீ செய்த தியாகங்களும் இது எல்லாமே பலன் கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. பாதை இல்லையே என்ன செய்ய போறோன்னு கவலைப்பட்டு நீ சோர்ந்து போக வேண்டாம். உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கை ஒரு புது திசையை நோக்கி போகும்படி நான் செய்கிறேன். எதிர்பாராத அற்புதங்கள் நிகழும்படியும் உன் கனவுகள் நனவாகும்படியும் நீ கேட்டதற்கும் அதிகமாக நான் உனக்கு தருவேன். உன் வாழ்க்கைக்குள்ள இப்போது ஒரு புது அத்தியாயத்தை வெற்றிகரமான அத்தியாயமாக உருவாக்க போறேன். இந்த murugan அருளால் இனி எல்லாமே நல்லதாக உனக்கு நடக்கும்.